திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் தீவிர பரப்புரைகளில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தத்தை வடமாநில பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். அம்மன் நகர், கூத்தம்பாளையம், பாண்டியன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமாக வாக்கு சேகரித்த ஏ.பி. முருகானந்தம் பிச்சம்பாளையம் புதூரில் உள்ள தேவாலயத்திற்கு சென்றார். அவரிடம் தேவாலயத்தை புதுப்பிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் வெற்றி பெற்றவுடன் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தார். மேலும் மத்திய அரசின் சாதனைகளை மக்களிடம் எடுத்துக் கூறி ஏ.பி. முருகானந்தம் வாக்கு சேகரித்தார்.
நன்றி, நன்றி, நன்றி.
உங்களை எல்லாம் எப்படியும் தடுத்து நிறுத்தி பொய்களையும் புரட்டுகளையும் சொல்லி நாள்தோறும் பொய்களை நீங்கள் நமது வெற்றி வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் அண்ணன் அவர்கள் நீங்கள் கொடுத்த வரவேற்பில் 4ஆம் தேதி வெற்றி விழா கொண்டாட இந்த பகுதியின் வழியாக வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.